Good morning guys. India's longest ride ஈவியில் போயிட்டு இருக்கோம். கன்னியாகுமரியிலேருந்து இப்போ வந்து சூ பாம்பே தாண்டி சூரத் ரோட்டில் இருக்கோம். ஒரு டூ தௌசண்ட் கிலோமீட்டர்ஸ்க்கு சார்ஜஸ் சார்ஜிங் தான் இதில் வந்து பெரிய விஷயமாகவே இருக்கும். சார்ஜிங் எல்லாம் பண்ணிவிட்டு போயிட்டு இருக்கோம். நேற்று இங்கே தான் தூங்கினோம், அதில் தான் தூங்கினோம். செம குளிர் கைஸ், சத்தியமாக சொல்கிறேன், என்ன குளிர், எப்படி எனக்கு ஒன்றும் புரியல. ஊட்டியெல்லாம் பார்த்தோம், அதை விடவும் குளிராக இருக்குது. நேற்று ஃபுல்லாக இங்கே தான் தூங்கணும். நம்ம காட்டுக்கு தான் உள்ள பிளாங்கெட்டில் வச்சுட்டு இதில் தான் தூங்கிட்டு இருந்தோம். இங்கே தான் தூங்கிட்டு கிளம்பியாச்சு. இங்கேருந்து மறுபடியும் ஒரு ஒன் தேர்ட்டி கிலோமீட்டர்ஸ் இருக்காம சூரத்துக்கு, ஒன் ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் இருக்குது. கிளம்பலாம் guys. Welcome to Gujarat. Okay, Surat hundred and three kilometres இருக்குது. காலையில் மணி மணி எயிட் ஃபிஃப்டீன் ஆச்சு, எயிட் சிக்ஸ்டீன் ஆச்சு. One thirty four four kilometre நார்மலில் இருக்குது. ஒன் செவன்ட்டி வந்து நமக்கு ஹைப்பரில் இதில் இருக்குது, ஐ மீன் எக்கனாமிக் மோடில் இருக்குது, எக்கனாமிக்கில். பட் நமக்கு வந்து ஹண்ட்ரட் அண்ட் த்ரீ சம்திங் மிஞ்சி போன ஹண்ட்ரட் அண்ட் டென் கிலோமீட்டர்ஸ்க்கு தான் நான் போக போகணும். நமக்கு ஒன் தேர்ட்டி ஃபோர் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கைஸ் சொல்லணும், சரியான குளிர் கைஸ், முடியவே இல்லை, அவ்வளோ குளிராக இருக்குது. நேற்று பெட்ரோல் பங்க்கில் தான் தூங்கணும் நம்ம. அங்கேயே சார்ஜ் போட்டுக்கிட்டோம், பக்கத்துலேயே ஃபுட் எடுத்துக்கிட்டோம், கிளம்பியாச்சு. ஏன் பெட்ரோல் பம்பில் தூங்குறீங்க, பெட்ரோல் பம்ப் அங்கே இங்கே தூங்குறீங்க? இட்ஸ் இது ரொம்ப எக்ஸ்பென்சிவ் கண்டென்ட். இது நீங்கள் உங்களை நீங்கள் கணக்கு போ நீங்கள் ஒரு இது பண்ணி பார்த்தீங்கன்னா, ஒரு ஃபிகர் அவுட் எவ்வளோ பட்ஜெட் ஆகுதுன்னு போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ நான் முடிஞ்சளவு வந்து எங்கெல்லாம் வந்து பணம் கம்மி பண்ணி போக முடியுமோ போக ட்ரை பண்ணுறேன். அதனால தான். Okay, see Surat hundred and one kilometre. நல்ல குளிர், அவ்வளோ சில்லாக இருக்குது. பனி நிறையா, அவ்வளோ என்னோட அந்த ஹூடி எல்லாம் நனைஞ்சிருச்சு, ஈரமாயிடுச்சு. அது தொட்டு பார்க்குறேன் சில்லுன்னு தண்ணி பட்ட மாதிரியே இருக்கு. பட் ஓகே, அதெல்லாம் இருக்கும்னு எனக்கு தெரிஞ்சு தான் நான் இங்கே வந்தேன். போயிட்டு இருக்கேன். பேக் டயர் மாத்திரம்தான் எனக்கு கொஞ்சம் இது பண்ணது, பயத்தை கொண்டு வருது. பேக் டயர் வந்து ஒன்றும் அந்த அளவுக்கு சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை. ஆனால் எவ்வளோ தூரம் போகும் தெரில. போகிற வரைக்கும் நான் போகிறேன். முடியாத பட்சத்துக்கு நம்ம டயர் சேஞ்ச் பண்ணிக்கலாம்.
சூரத் நோக்கி பயணம். இன்னைக்கு வந்து செவன்டீன்த் டேன்னு நினைக்கிறேன். ரெண்டாயிரத்துக்கு மேலே கிலோமீட்டர், மூவாயிரம் வரைக்கும் வந்துட்டோம்னு நினைக்கிறேன். மூவாயிரம் கிலோமீட்டர் நம்ம ரைட் பண்ணியாச்சு ஓலா எஸ் ஒன் ப்ரோவில், எலக்ட்ரிக் ஸ்கூட்டரில். ஃபஸ்ட்டு லாங்கஸ்ட் இவி ரைட் நம்ம தான் போகிறோம் கைஸ். பைக்கில் போயிருக்காங்க, இவி பைக்கில் போயிருக்காங்க. ஒரு எட்டாயிரத்தி ஐநூறு அந்த மாதிரி கிலோமீட்டர் போயிருக்காங்க. ஸ்கூட்டரில் போகல, ஸ்கூட்டரில் இந்த அளவுக்கு நம்ம போகல. நம்ம எட்டாயிரம் போகல, அதுக்கு டபுளாக போகிறோம். பதினாறாயிரம் கிலோமீட்டர் போகிறோம். ஆல்மோஸ்ட் பதினாறாயிரம் கிலோமீட்டர். நம்ம வீடுக்கு போய் சேர்றதுக்கு எனக்கு பதினாறாயிரம் கிலோமீட்டர் ஆகிடும். போயிட்டு இருக்கோம். காலையில் மணி eight eighteen, hundred and one kilometre. இப்போ ஹண்ட்ரட் அண்ட் ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் இருக்குது. ரெண்டு பிட் ஸ்டாப் போடலாம். ஒரு நாளைக்கு two fifty kilometres ride plan பண்ணியிருக்கேன் மினிமம். அதனால ரெண்டு பிட் ஸ்டாப் போடலாம். ஒன் டுவெண்ட்டி ஒன் டுவெண்ட்டியில் ரெண்டு பிட் ஸ்டாப் போடலாம். இப்போது சூரத் ஒரு ஹண்ட்ரட் கிலோமீட்டருங்கும் போது நம்ம சூரத் வந்து கிராஸ் பண்ணி தான் போகிறோம். கொஞ்சம் சூரத்துக்கு வெளியே போய் ஒரு ஒன் தேர்ட்டி ஒன் ஃபிஃப்டி கிலோமீட்டர்ஸில் ஒரு பிட் ஸ்டாப் போட ட்ரை பண்ணலாம். போட்டுட்டு அப்படியே போகலாம் கைஸ். அப்போ இன்னும் சில்லுன்னு இருக்கு. நான் ரெண்டு ஊடி போட்டிருக்கேன், ரைடிங் ஜாக்கெட் போட்டிருக்கேன், அதுக்குள்ள ஒரு ஊடி போட்டிருக்கேன். அப்பவும் எனக்கு சில் தெரியுது, நல்ல சில் தெரியுது. பட் வெயில் மதியான டைம்ல நல்ல வெயிலா இருக்கு. எனக்கு என்ன பண்றது கைஸ். ஓகே பார்க்கலாம். செவன்டி ஃபோர் செவன்டி ஃபைவ் ஸ்பீடில் போயிட்டு இருக்கோம். சம்டைம் இந்த ஸ்பீடில் போகிறது கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. ஸ்லோவாக இருக்கும்போது கொஞ்சம் போராக இருக்குது. ஈக்கோவில் போகும்போது ரேஞ்ச் கிடைக்கணுங்கிறதுக்காக ஈக்கோவில் போகும்போது கொஞ்சம் போராக இருக்குது. எனக்கும் கேம்லேயும் வீடியோலேயும் அவ்வளோ ஃபாஸ்ட்டாக இல்லை. பட் நான் செஞ்சு தான் ஆகணும், செஞ்சுட்டு இருக்கேன். லே லடாக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் கிலோமீட்டர் ஆமாம். லடாக் ஏற முடியுமா, மேலே போக முடியுமான்னு நம்ம பார்க்கலாம். ஆனால் அது ரொம்ப கஷ்டம். இதில் போகிறது வந்து இது சத்தியமாக க்ரேஸியாக நம்ம இருந்தால் மாத்திரம்தான் லே ஏற முடியும். ஆனால் மேக்ஸிமம் மேலே ஏற நான் ட்ரை பண்ணுறேன். எவ்வளோ தூரம் எனக்கு ஸ்டாமினா இருக்குது, எந்த அளவுக்கு எனக்கு பாடியில் ஸ்ட்ரென்த், அந்த அளவுக்கு இம்யூனிட்டி பவர் எவ்வளோ இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி போகிறேன். ப்ளஸ் எனக்கு பிரைன் எனர்ஜி ரொம்ப முக்கியம், அது எவ்வளோ இருக்குன்னு நான் பார்க்குறேன். போக ட்ரை பண்ணுறேன் கைஸ். நான் மேக்ஸிமம் போக ட்ரை பண்ணுறேன். எதுவுமே நான் விட்டுடணும்னு நான் நினைக்கல. அப்படி நான் மைண்ட்லேயே எனக்கு வரல, போகணும்னு தான் இருக்குது. எனக்கு என் வண்டி சப்போர்ட் பண்ணால் நான் போயிடுவேன். இப்போ எனக்கு வண்டி தான் எனக்கு சப்போர்ட் பண்ணணும். ஆனால் இப்போ வரைக்கும் எனக்கு நல்லாவே சப்போர்ட் பண்ணி என்னை கூட்டிகிட்டு வந்திருக்கு. குட், எனக்கு thank you. Okay, நம்ம சூரத்துக்கு போகலாம். ஹைவேல இருக்கோம். குஜராத் குஜராத் உள்ளே வந்துட்டு குஜராத்திலிருந்து சூரத்துக்கு போயிட்டு, குஜராத் ஹைவே சூரத்துக்குள்ளே போயிட்டு இருக்கோம்.
All good. எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்குது. எல்லா ரோட்ஸும் ஒரே மாதிரி தான் இருக்குது. பெருசாக ஒன்றும் சேஞ்சஸ் இல்லை. நம்ம கோயம்புத்தூர், எனக்கு பொள்ளாச்சி, நம்ம திருப்பூர் ஹைவே, அவினாசி ரோடு ஹைவே எல்லாம் இருக்கிற அளவுக்கு நான் இனி ஒரு ரோடையும் பார்க்கல. மேபி நான் போகும்போது பார்ப்பேன்னு நினைக்கிறேன். நான் ட்ரை பண்ணுறேன் போகிறதுக்கு. செம குளிர், நல்லா குளிருது. பா, என்ன ஒரு நைன் டென்னுக்கு நல்லா இருக்கும், கொஞ்சம் வார்மாக இருக்கும்னு நினைக்கிறேன். ப்ரோ வெளியே வந்துட்டாருன்னா சரியாக இருக்கும். சன் ப்ரோ வந்துட்டாரு, நான் அந்த அளவுக்குலாம் அடிக்கல. ஓகே, சூப்பர் ஸ்டடி லைட் நல்லா போ தேவையான லைட் இல்லாதனால இந்த ஃபோனோட சூப்பர் ஸ்டடி வந்து ஒர்க் ஆகலை. பாஸ் ஆயிடுச்சு வீடியோ அப்படியே. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அதில் பிளிங்க் ஆகிறது எனக்கு தெரிஞ்சனால ஸ்டாப் பண்ணிட்டேன், சேஞ்ச் பண்ணிட்டேன். ஓகே, நம்ம சூரத் நோக்கி பயணம். சூரத் சூரத்துன்னா எங்களுக்கெல்லாம் சூரத் எப்படி தெரியும்னா, சூரத்துலேருந்து ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வருவாங்க. டூ தௌசண்ட் நைன்டிஸ் அந்த அந்த டைம்லெல்லாம் டூ தௌசண்ட்லாம் அங்கேருந்து எடுத்துகிட்டு நம்ம கோயம்புத்தூருக்கு, சென்னைக்கெல்லாம் எங்கே கேட்டாலும் சூரத் ஐட்டமா, சூரத் சூரத் அப்படின்னாங்க. சூரத் அப்படி தான் எனக்கு தெரியும். அங்கேருந்து மெட்டீரியல் வருது, ட்ரெஸ்ஸஸ் வருது அப்படின்னுட்டு. நான் போய் பார்க்குறேன் எந்த அளவுக்கு அவங்க சீப்பாக ஏதோ பண்ணுறாங்களா அப்படின்னுட்டு பார்க்கலாம். லெஃப்ட் சைட் ஃபுல்லாக பார்க் பண்ணி வச்சுருக்கானுங்க. ஏதோ ரூட்டு டைவர்ஷன் கிடைக்காம நிற்கிதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா பஸ்ஸும் நிற்கிது. லாரிக்காரங்க நிற்கிறாங்கன்னா அவங்க சில என்ட்ரி ஃபார்ம் ஃபார்மாலிட்டிஸ் இருக்குது ஒவ்வொரு இதுக்குள்ளே போகும்போது, ஸ்டேட்குள்ளே போகும்போது. பஸ்ஸு ஏன் நிற்கிதுன்னு தெரியல. கவர்மெண்ட் பஸ் மாதிரி தான் தெரியுது. ஆமாம், கவர்மெண்ட் பஸ்ஸு ஏன் நிற்கிதுன்னு தெரியல. இல்லை பார்க் பண்ணியிருக்கானுங்களா? ஆமாம், பார்க் பண்ணியிருக்கானுங்க, மூவ் பண்ணிட்டு தான் இருக்கானுங்க. கைஸ், ஆல்மோஸ்ட் சூப்பர் இது முடியுது. லைட்டு இது வந்து லைட் நைட்டுக்கு இந்த கேம் வந்து அந்த அளவுக்கு ஒன்றும் சிறப்பு கிடையாது. ஸோ நான் கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு போகிற வரைக்கும் நான் பார்க்குறேன். மிச்சம் அதெல்லாம் நான் ரிமூவ் பண்ண ட்ரை பண்ணுறேன். ஏன்னா நல்லா இருக்காது, உங்களுக்கு போராக போயிடும். இந்த நைன்ட்டியில் நைன்டிஸில் வீடியோ கேம், அந்த கேசட் கேம் இருக்குல்ல, டி விசிஆர், அதில் எடுத்த மாதிரி இருக்காங்க பாருங்கள். அவர் வர அப்படியே வர்றாங்க. அப்பா அந்த லாரிக்காரன் அவ்வளோ ஹெவியோட, இவர் வந்து கை இப்படி காமிச்சிட்டே போயிட்டுருக்கிறாரு. ஸோ
ஆல்மோஸ்ட் வந்துட்டோம் சூரத்குள்ளே. சூரத் உள்ளே போயிட்டு இருக்கோம். டுவெண்ட்டி டூ கிலோமீட்டர்ஸ் ஆய் இப்போ டுவெண்ட்டி த்ரீ கிலோமீட்டர்ஸ் நம்ம அந்த பிட் ஸ்டாப்லேருந்து ரீசார்ஜ் பண்ணி கிளம்பி வந்திருக்கோம். இப்போ ஒரு அதாவது நான் சொல்கிறது வந்து சம்டைம் நல்லா கேட்டுக்கோங்க, ஈகோ எக்கனாமிக் மோடில் ட்ரைவ் பண்ணுவேன், சம்டைம் நார்மலில் நான் ரைட் பண்ணுவேன். எக்கனாமிக் ரொம்ப லாங்காக ரொம்ப லாங்காக போகணும், எக்கனாமிக் மோடு இருந்தால் ஓகேயாக இருக்கும். கொஞ்சம் ஷார்ட்டாக தான் போகிறோம், கொஞ்சம் வீடியோ கொஞ்சம் ஸ்பீடாக இருக்கணும்னா நான் நார்மலில் போட்டு ரைடு அடிச்சிட்றேன். இன்னும் எவ்ரி ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ்க்கு நம்ம வந்து ரைடு அடித்து ரைடு அடிச்சுட்டு இது பண்ணிக்கலாம், ஆமாம் சார்ஜ் பண்ணிக்கலாம். எல்லாம் முட்டையெல்லாம் வச்சுட்டு போடுறானுங்க. அங்கே போய் பார்த்தா வடை பாவு, அந்த முட்டை அந்த ப பன் வடை பாவு பாவு அந்த பன்னு மாதிரி இருக்கும், நம்ம ஊர் பன்னு மாதிரி இங்கே ஸ்கொயராக இருக்குது அந்த பன்னு. அதை நடுவில் அறுத்துட்டு பிரித்து அதுக்குள்ளே உருளைக்கிழங்கு வச்சு தருவானுங்க. வடை பாவு உங்களுக்கு தெரியும். அதுலேயே வந்து ப்ரெட்டை வச்சு அது ஒரு ஐட்டம், அதுலேயே ஒரு சீஸை வச்சு அது ஒரு ஐட்டம் அப்படின்னு என்னென்னமெல்லாம் இருக்கோ எல்லாமே தூக்கி அதில் போட்டு அதுதான் வச்சுருக்கானுங்க. நமக்கு இங்கேருந்து இப்படி பார்க்கும்போது அடா இல்லை இட்லி கடை இருக்குது, அழகாக காரம் சாம்பார் சட்னியோட சாப்பிட்லான்ட்டு அங்கே போய் பார்த்தா வடாப்பா. சரி சப்பாத்தியாவது இருக்கான்னா அது கொஞ்சம் லேட் ஆகும். எவ்வளோ நேரம் ஆகும்? லெவன் ஓ கிளாக் ஆகும். காலையில் டிஃபன்ரா சப்பாத்தியெல்லாம் காலையில் போனால் ஒரு நைன் ஓ கிளாக் இருக்கணும் சாப்பிட்றதுக்கு. குஜராத் வந்தாச்சு கைஸ். அதில் ஏறி போனால் அந்த பெரிய க வண்டிகளெல்லாம் பார்த்தாலே பயமாக இருக்குது கைஸ். நம்ம சும்மா தட்டி விட்டு வேண்டாத வினையை உள்ளே எடுத்துக்கிட்டு போகிறோம். அவங்களுக்கு வந்து ஒரு பர்டிகுலர் ஒரு எயிட்டியில் போகிறாங்கன்னா அந்த ஹெவி வெஹிக்கிள் லாரிகள்லாம் பார்த்திங்கன்னா செவன்ட்டி எயிட்டி மெயின்டைன் பண்ணுவாங்க. நான் ஏன் சொல்கிறேன்னா, நான் ஈச்சர் கொஞ்சம் பெரிய வண்டி எடுத்துகிட்டு இதுக்கு போயிருக்கேன், லைக் ஹைதராபாத் போயிருக்கேன். ஒரே ஒரு டைம் தான் போயிருக்கேன். அப்போது போகும்போது நம்ம நல்லா ஆக்சிலேட்டர் இது பண்ணி ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணி போகும்போது அவ்வளோ தான், எயிட்டி த்ரீ எயிட்டி ஃபோர் எயிட்டிக்குள்ளே தான் நிற்கிது, நைன்ட்டிலாம் வரவே இல்லை, அவ்வளோதான். அது ஒரு ஸ்பீட் கவர்னர் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்களோன்னு நினைக்கிறேன். அவ்வளோதான் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ஏன்னா டீசல் சேவ்க்காக அந்த ஸ்பீடு ஒரு மேனேஜபிள் ஸ்பீடாக இருக்கும். அப்போது நம்ம வந்து போகிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா ஃபிஃப்டி சிக்ஸ்டி ஃபார்ட்டியில் மேக்ஸிமம் இருக்கும். ஃபிஃப்டி சிக்ஸ்டி சிக்ஸ்டி த்ரீ கொஞ்சம் ஸ்ட்ரெச் கைஸ். நான் மேலே ஏறணும்னு நினைக்கிறேன். நான் மேலே ஏறிக்கிறேன், பின்னாடி வந்து தூக்கிட போகிறானுங்க.
நேற்று அப்படி தான் அங்கே போய் பாம்பேயில் அப்படி தான் கீழே இறங்கி போயிட்டேன் கைஸ். மேலே தான் பிரிட்ஜ் காமிச்சிச்சு. நான் அப்படியே பேசிகிட்டே வந்துட்டு பார்த்தா கரெக்டாக அந்த நடுவில் அந்த டிவைடர் வந்துச்சு. அப்படியே கீழே இறங்கிட்டேன், கீழே இறங்கி போயிட்டேன் அப்படியே. அது போய் டிராஃபிக்கில் மாட்டி ரொம்ப நேரம் ஆச்சு அதுலேருந்து வெளியே வர்றதுக்கு. அது மாதிரி மறுபடியும் ஆயிடுமோன்னுட்டு ரோட்ஸ் எல்லாம் நல்லா இல்லை பாருங்கள். நல்லா இல்லை மீன்ஸ் அது நிறையா யூஸ் ஆனனால டேமேஜ் ஆயிருக்கு ஒரு சில இடத்துல தான். ஆனால் நம்ம ரோட்ஸ்லாம் நம்ம ரோட் மாதிரிலாம் வராதுங்க. நான் அடித்து சொல்கிறேன், நம்மளோட பொள்ளாச்சி ரோட் மாதிரிலாம் இங்கே எங்கேயுமே நான் பார்க்கலைங்க. ஏ காலே மகா காலே ஏ காலே. சிட்டிக்குள்ளே போகிறோம், சிட்டிக்குள்ளே என்டர் ஆக போகிறோம்னு நினைக்கிறேன். டிராஃபிக்காக இருக்கே. இந்த ஊர் எப்படி இருக்குது பாருங்கள் கைஸ். எல்லாமே நல்ல ஊர், நல்ல அழகான ஊர் தான், நல்ல இடம் தான். நம்ம தான் மெயின்டைன் பண்ணிக்கணும். நம்ம சிக்கிட்டோம் டிராஃபிக்கில். எனக்கு தெரிஞ்சு டோல் நினைக்கிறேன். சூரத் ஸ்ட்ரெயிட்டு பாக்வா டே பாக்வாடா பாக்வாடா பாக்வாடா. எனக்கு தெரிஞ்சு நம்ம இதுக்குள்ளே என்டர் ஆகுறோம். சைன் போர்ட்ஸ் பார்க்குறேன் நான். மேலே எங்கடா போகுது, கீழே எங்கடா போகுது, மேலே அவ்வளோ ஃப்ரீயாக இருக்கடா. இல்லை ஆமாம், இது நம்ம சூரத், நம்ம இதில் தான் போகணும். அது பாக்வாடான்னு சொன்னால அங்கே போகுது. அதுக்கு தான் இப்படி சைனை போட்டானா, ஸ்ட்ரைட்டாக போகிற மாதிரி போட்டு வச்சுருக்கிறானுங்க. இது அப்படி லைட்டாக அப்படி அப்படி லைட்டாக அப்படி வளைஞ்சு போகிற மாதிரி போட்டிருந்தானுங்கன்னா நமக்கு அந்த இது வந்திருக்கும், மைண்டுக்கு கேட்ச் ஆகிருக்கும். ஓகே கைஸ், நான் இதை கம்ப்ளீட் பண்ணுறேன்.